Hi friends, lining blouse வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக எப்படி தைக்கிறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கிராஸ் பீஸ் தான் எப்பயுமே வந்து ஜாயின் பண்ணுவேன். அந்த மாதிரி நீங்கள் தைக்கும்போது உங்களுக்கு ப்ளவுஸ் தைக்கிற டைமிங் வந்து கண்டிப்பாக வந்து குறையும். அதனால் எடுத்த உடனே ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கிராஸ் பீஸ் வந்து அடிச்சிருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து பட்டன் பீஸ் மட்டும்தான் ரெண்டாவதாக நீங்கள் தைக்கணும். ஒரு பீஸை ஒன்றா முடிச்சு ஒரு தையல், அடுத்த பீஸில் அரை இன்ச் மட்டும் இப்போ நான் போடுற மாதிரி தையல் வந்து போட்டுக்கங்க. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க அந்த கிளாத் எல்லாத்தையும் நூலெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எப்பயுமே நம்ம ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தைக்கணும், டைம் இல்லை அப்படின்னா நோண்டிக்கிட்டே தைச்சோம்னா நம்ம தைக்க முடியாது. எதை ஃபஸ்ட்டு தைக்கணும், எதை ரெண்டாவது தைக்கணும், அந்த மாதிரி தைச்சு பாருங்கள். உங்களுக்கு சீக்கிரம் டைமிங் வந்து கண்டிப்பாக குறையும் இப்போ நான் சொல்கிற மாதிரி தைக்கும்போது. இப்போ அடுத்தது என்ன பண்ணுறேன், நான் உள் பக்கம் மார்க் பண்ணிவிட்டு பட்டி வந்து எடுத்துக்கிறேன். பட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடு பீஸும் கரெக்டாக பிரித்து வைக்கணும். ரெண்டு சைடும் ஒரே பக்கமாக வரக்கூடாது அப்படின்னா இப்போ நான் வந்து பேக் சைடு ஆரம்பித்து ஃப்ரண்ட்டு முடிச்சிருக்கேன். அடுத்ததும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் ஆரம்பித்து பேக் வந்து முடிக்கணும். இந்த மாதிரி எந்த பக்கம் முடிக்கிறோமோ அதே பக்கம் அடுத்த பீஸ் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பட்டி வந்து ரெண்டு பக்கமும் கரெக்டாக வரும். அடுத்தது லைனிங் கிளாத்தை உள்ளே திருப்பிட்டு மேலே ஒரு அரை இன்ச் தையல் போட்டுட்டு லைனிங்கை சுற்றியும் தையல் போட்டு எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை கட் பண்ணிட்டா பட்டி நமக்கு ரெடி. பட்டியும் ஸ்லீவ் இது ரெண்டு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா எந்த சைடு ஆரம்பிக்கிறோமோ அதே சைடு அடுத்த பீஸ் வந்து ஆரம்பிக்கிறோம். அப்படி இல்லைன்னா ரெண்டு ஸ்லீவும் ஒரே பக்கமாக போகும், அப்படி இல்லைன்னா ரெண்டு பட்டியும் ஒரே பக்கமாக வந்து போகும். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது ஸ்லீவில் வந்து தையல் வந்து போட்டுக்கிறேன். எஜ்ஜு தையல் தான் வந்து போட்டுக்கிறேன். நீங்கள் ஹெம்மிங் பண்ணுற மாதிரி இருந்தால் இப்போ நான் போடுற மாதிரி சுற்றியும் எஜ்ஜு தையல் போடுங்க. ஒருவேளை நீங்கள் வந்து ஸ்லீவில் வந்து அடித்து திருப்புறீங்க அப்படின்னா கீழே அரை இன்ச்சு தையலை போட்டு அடித்து திருப்பிட்டு அப்புறம் மீதி தையல் வந்து போட்டுக்குங்க. ஸ்லீவுமே மெயின் நீங்கள் கவனிக்க வேண்டியது எந்த பக்கம் முடிச்சிருக்கீங்களோ அதே பக்கம் அடுத்த சைடு ஆரம்பிக்கணும். இதை கண்டிப்பாக வந்து ஞாபகம் வச்சு பண்ணுங்கள். பட்டி ஸ்லீவு உங்களுக்கு வந்து மாறி வந்து வராது. அடுத்தது நான் வந்து முன்பக்கம் வந்து எடுத்துக்கிறேன். மெயின் கிளாத்தோட உள் பக்கம் வந்து நான் வந்து லைனிங் கிளாத் வந்து வச்சுருக்கேன். ஏன்னா இதுக்கு வந்து கிராஸ் பீஸ் கொடுத்து தான் தைக்க போகிறேன். அதனால் உள் பக்கம் வச்சுட்டு இப்போ நெக்கை சுற்றியும் ஷோல்டர், ஆம் ஹோல் எல்லாமே வந்து எஜ்ஜு தையல் இழுக்காமல் போட்டுக்குங்க. கிராஸ் பீஸ் நீங்கள் இழுத்து தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு என்னாகும், நீங்கள் போட்ட அளவை விட அளவு வந்து மாறும். இப்போ அடுத்த சைடும் அதே மாதிரி நான் வந்து தையல் போட்டுக்கிறேன். எஜ்ஜு தையல் இழுக்காமல் வந்து போடுங்க. இந்த ஃப்ரண்ட் பீஸுமே நீங்கள் எடுத்து வைக்கும்போது சில பேர் ரெண்டையும் ஒரு பக்கமாக வச்சு தைச்சிருவீங்க. அது தைக்காமல் அது மிஸ்டேக் பண்ணக்கூடாதுன்னா இப்போ நான் இது இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி ரெண்டு பீஸையும் கரெக்டாக எடுத்து பிரித்து வைங்க. ஃபஸ்ட்டு இந்த எஜ்ஜு தையல் போடுறதெல்லாம் போட்டு எடுத்து வச்சுட்டு, அதாவது லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் அட்டாச் பண்ணிடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் பேக் சைடு வந்து மெயின் கிளாத்தோட உள் பக்கம் நான் வந்து லைனிங் வந்து வச்சுக்கிறேன். வச்சுட்டு இப்போ நெக்கில் இருந்து சுற்றியும் எஜ்ஜு தையல் தான் ஒரு 1/4 இன்ச்சில் நேராக தையல் வந்து போட்டுக்க போகிறேன். நீங்கள் லைனிங் ப்ளவுஸ் வந்து தைக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு மெயின் கிளாத்தையும் லைனிங் கிளாத்தையும் ஒன்றா வச்சு அட்டாச் பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க பீஸெல்லாம் கட் பண்ணி ரெடியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் ப்ளவுஸ் தைக்கவே ஆரம்பிக்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, இப்போ ஸ்லீவ் வந்து தைக்கிறாங்கன்னா ஸ்லீவ் தைச்சிட்டு அந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸெல்லாம் கட் பண்ணுறது, அதுக்கப்புறம் அடுத்த ஸ்லீவ் தைக்கிறது, இந்த மாதிரி பண்ணும்போது தான் உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகும். இப்போ நான் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மெயின் கிளாத்து லைனிங் கிளாத்து வச்சு அட்டாச் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச் மடித்து தைச்சிட்டு மறுபடியும் 1 இன்ச் வந்து மடித்து தைக்கிறேன் பேக் சைடு இடுப்பில். அடுத்தது அளவு ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னா அதனுடைய அளவு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. டாட்டுக்கு 1 இன்ச் விட்டுட்டு ப்ளவுஸில் இருக்க அளவை மார்க் பண்ணி அதை அப்படியே மடித்து சென்டர் எடுத்து ஒரு 4 இன்ச் உயரம் இருக்க மாதிரி நீங்கள் மார்க் பண்ணி இப்போ நான் போடுற மாதிரி டாட் வந்து போட்டுக்கங்க.
இடுப்பு தூக்காமல் இருக்கணுமா, பேக் சைடில் கண்டிப்பாக அரை இன்ச் டாட் வந்து பிடிங்க. பேக் சைடில் இடுப்பு வந்து தூக்காது. இப்போ முன்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சிசர் கட்டையும் கரெக்டாக நேர் பண்ணி எடுத்து வச்சுட்டு நான் வந்து சென்டர் டாட் போட்டுக்கிறேன். பட்டன் சைட் டாட் ரெண்டையும் நேர் பண்ணி அதுலேயும் ஒரு 2.5 2.75 இருக்க மாதிரி நான் தையல் போட்டுக்கிறேன். இதை பிரின்சஸ் மாடலில் நான் வந்து ஆம்ஹோல் டாட்டும் சென்டர் டாட்டும் ஒன்றா ஜாயின் பண்ணிவிட்டு தையல் வந்து போட்டுக்கிறேன். இந்த மாதிரி போடும்போது கப்பு வந்து நல்லா அழகாக எடுப்பாக இருக்கும். அடுத்த சைடு சேம் அதே மாதிரி தான். அந்த சிசர் கட் நமக்கு இருக்குது பாருங்கள், அதுதான் சென்டர் டாட்டை கரெக்டாக வந்து நமக்கு நிபிள் பாயிண்ட் நேர் கரெக்டாக கொடுக்கும். இப்போ நான் பிடிக்கிற மாதிரி நீங்கள் டாட் வந்து பிடிச்சி பாருங்கள், ரொம்ப உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அது இந்த பிரின்சஸ் மாடல் நீங்கள் தைக்கும்போது உங்களுக்கு வந்து ஷார்ப்பாக இருக்காது, ஆனால் கப்பு வந்து பார்க்க அழகாக எடுப்பாக இருக்கும். இப்போ அடுத்தது என்ன பண்ணலாம், நம்ம ரெண்டு டாட் எல்லாமே பிடிச்சிட்டு அடுத்து பட்டி வந்து இப்போ நான் எடுத்து வைக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ பட்டியை ஃபஸ்ட்டு கீழே வச்சுட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மெயின் கிளாத் வச்சுட்டு இழுக்காமல் அரை இன்ச்சில் நேராக தையல் வந்து போட்டுக்கிறேன். மறுபடியும் அதில் இன்னொரு தையல் வந்து போட்டுக்கிறேன். அடுத்த பீஸில் வந்து பார்த்திங்கன்னா மெயின் கிளாத்தை கீழே வச்சு பட்டியை மேலே வச்சுக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரைட் சைடு வந்து வர்றது. ரைட் சைடு பட்டியை மேலே வைங்க, லெஃப்ட் சைடு பட்டியை கீழே வைங்க. இப்போ ரெண்டுமே செக் பண்ணிக்கிங்க தையல் போட்டதுக்கப்புறம் சரியாக இருக்கான்னு. நான் வந்து ஓவர்லாக் போட்டுட்டு இப்போ மேலே வந்து ஒரு டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்கிறேன். இப்போ இது வரைக்கும் நம்ம கரெக்டாக தைச்சிருக்கோம். பட்டன் பீஸ் உயரமாக வந்து போயிரும்ல, அது உயரம் வராமல் இருக்கிறதுக்காக என்ன பண்ணும், இப்போ நான் போடுற மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு ரஃப் தையல் மட்டும் வந்து போடுங்க. பட்டன் பீஸ் வைக்கிற இடத்துல ஒரு தையலை போட்டுட்டா துணி லாக் ஆகிக்கும். நம்ம பட்டன் பீஸ் வைக்கும்போது துணி வந்து இழுத்து வராது. இப்போ நான் கொக்கி பட்டி வந்து வைக்கிறேன். ஒரு பீஸ் ஒன்றா மடித்து தைச்சோம்ல, அந்த பீஸ் வந்து எடுத்துக்கங்க. கீழே அரை இன்ச் மடித்து விட்டுட்டு ஒரு தையல் போட்டு அந்த கிளாத்தை திருப்பி மேலேயும் ஒரு தையல் போட்டுங்க. அந்த கிளாத்தை அப்படியே உள்பக்கம் மடித்து இழுக்காமல் தையல் போடுங்க. துணி இழுத்து வராமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம மேலே வந்து என்ன பண்ணிட்டோம், ஸ்டார்டிங்லேயே ஒரு லாக் ஸ்டிச் வந்து போட்டுக்கிட்டோம், ரஃப் தையல். அடுத்தது ரைட் சைடு ஹூக்குப்பட்டி வந்து வர்றது, அதில் உள்பக்கம் வச்சு வெளிப்பக்கம் கிளாத்தை வந்து நம்ம திருப்பணும். இப்போ வெளிப்பக்கம் திருப்பி நம்ம எந்த அளவுக்கு தையல் போட்டிருக்கோமோ அந்த அளவுக்கு மட்டும்தான் நீங்கள் வைக்கணும். அதை விட்டு முன்பக்கம் இழுத்து வச்சிடாதீங்க. தையலை தாண்டி இழுத்து வச்சிட்டிங்க துணியை அப்படின்னா உங்களுக்கு என்னாகும், அளவு வந்து மாறும். வி போடுறது 5 இது நீங்கள் போடுறது உங்கள் அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ப்ளவுஸ் தைக்கும்போது ஒரு சில நுணுக்கங்கள் தான், அதை நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டால் போதும், கொஞ்சம் நீங்கள் ஃபாஸ்ட்டாகவும் தைக்க முடியும். ஆனால் இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் தைக்கும்போது கண்டிப்பாக டைம் பார்த்துக்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹூக்குப்பட்டி வீப்பட்டி ரெண்டும் எனக்கு ஒரே அளவாக சேமாக கரெக்டாக இருக்குது. ஏன்னா நான் அந்த ரஃப் தையல் போட்டேன்ல, அதனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா துணி ரெண்டும் எதுவும் இழுத்து வராமல் கரெக்டாக இருக்குது. அடுத்தது ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்டரில் கரெக்டாக அரை இன்ச் மட்டும் தையல் வந்து போட்டுக்கங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடகடன்னு நம்ம கொஞ்சம் ப்ளவுஸ் வந்து ஃபாஸ்ட்டாக தைக்க முடியும். அதாவது ஒரு மணி நேரத்தில் ஒரு lining blouse தைக்கிறத முக்கால் மணி நேரத்தில் முடிக்க முடியும். சில பேர் ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் அந்த மாதிரி நீங்கள் ப்ளவுஸ் வந்து தைப்பீங்க. அந்த மாதிரி தைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து தைக்கும்போது கொஞ்சம் அந்த டைமிங் வந்து குறையும். நம்ம எப்படி தைக்கிறோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு தைக்கும்போது டைமிங் கண்டிப்பாக வந்து குறையும். அடுத்தது நான் நெக்குக்கு வந்து கிராஸ் பீஸ் வந்து கொடுத்துக்கிறேன். கிராஸ் பீஸ் வச்சுட்டு கரெக்டாக 1/4 இன்ச்சில் மட்டும் தையல் வந்து போட்டுக்கிறேன்.
அடுத்தது அந்த நெக்குக்கிட்ட அந்த ரவுண்டு வந்து அந்த ஷேப் இருக்குல்ல, ரவுண்டாக வர்ற இடத்துல மட்டும் வந்து சிசர் கட் வந்து பண்ணிக்கங்க குட்டி குட்டியாக. இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம துணியை திருப்புறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சிசர் கட் பண்ணலைனாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் வந்து வரும். அந்த கிளாத்தை அப்படியே உள்பக்கம் அந்த உள்பக்கம் பிசுறு இருக்கும்ல, அந்த அளவுக்கு மட்டும் மடித்து விட்டு இழுக்காமல் தையல் வந்து போட்டுக்குங்க. ஒருவேளை உங்களுக்கு கழுத்தும் வந்து கழண்டு வருது, இழுத்து வருது அப்படின்னா கழுத்துலையும் நம்ம பட்டன் பீஸில் போட்டோம்ல அதே மாதிரி ஒரு ரஃப் தையல். பட்டன் பீஸில் நான் ரஃப் தையல் எப்படி போட்டேன் அப்படின்னு சில பேருக்கு தெரியல அப்படின்னா மறுபடியும் அதை முன்பக்கம் போய் தள்ளி பாருங்கள். ரஃப் தையல் போட்டுட்டு பட்டன் பீஸ் வந்து கொடுத்துருப்பேன். அதே மாதிரி நீங்கள் நெக்லையும் ஒரு ரஃப் தையல் வந்து போட்டுக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ் எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை அப்படியே உள்பக்கம் மடித்து விட்டு ஹெம்மிங் பண்ணுற மாதிரி இருந்தால் பெரிய தையல் வச்சுக்கோங்க. நீங்கள் தையல் தான் வைக்கிறீங்க அப்படின்னா சிறிய தையலை வச்சு நீங்கள் வந்து இதை போட்டுக்கலாம். சிங்கிள் ஸ்டிச்சும் போட்டுக்கலாம், டபுள் ஸ்டிச்சும் போட்டுக்கலாம். நெக்குக்கு அவரவர் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக கடகட நம்ம வந்து இது வரைக்கும் கொண்டாந்துட்டு அடுத்தது இப்போ ஸ்லீவை ஜாயின் பண்ணால் சைடு வந்து அடிக்க வேண்டியதான். இப்போ ஸ்லீவ்லையும் நான் ஹெம்மிங் பண்ண போகிறனால ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு மட்டும் மடித்து தையல் போடுறேன். அப்புறம் மறுபடியும் ஒரு 1 இன்ச் மடித்து வந்து தையல் போட்டுக்கிறேன். பெரிய தையல் தான் வைக்கிறேன். ஹெம்மிங் பண்ணிவிட்டு பிரிக்கணும். ப்ளவுஸ் ஃபாஸ்ட்டாக தைக்கும்போது தைக்கிற டைமிங் வந்து நமக்கு தெரியாது, கண்டிப்பாக டைம் பார்த்துக்குங்க. இப்போ ஷோல்டரில் மெயினாக இதை மார்க் பண்ணிக்கிங்க. உங்களுடைய ரெடி ஷோல்டர் என்ன அளவு, அதனுடைய அது அந்தளவு சரியான அளவு, அதுக்கப்புறம் தையலுக்கு எவ்வளோ துணி வேணும் அப்படிங்கிறத கரெக்டாக வச்சு மார்க் பண்ணிட்டு ஒரு சில டைம் உங்களுக்கு அதிகமாக இருந்தால் அதை ட்ரிம் பண்ணி விட்டுருங்க. இப்போ நான் ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா ஆம்ஹோல் சைடு இருந்து வந்து தையல் போடுறேன். சில பேருக்கு ஸ்லீவில் வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டர்லேருந்து ஜாயின் பண்ணால் தான் ஸ்லீவ் கரெக்டாக வருமாங்க. ஷோல்டரில் இருந்தும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஸ்லீவ் வந்து கரெக்டாக வரும், தப்பு வராது. அதனால் நீங்கள் எந்த பக்கம் உங்களுக்கு வருதோ, ஷோல்டர்லேருந்து வருதோ அங்கேருந்து தையல் போடுங்க. அப்படி இல்லைன்னா ஆம்ஹோல் சைடுலேருந்து தையல் வந்து போட்டுக்குங்க. அடுத்த சைடும் அதே மாதிரி நம்ம ஆல்ரெடி வந்து மார்க் பண்ணி வச்சிட்டோம்ல, கண்டிப்பாக ஷோல்டர் வந்து நீங்கள் ரெடி அளவு மார்க் பண்ணுங்கள். சில பேர் வந்து ஸ்லீவை அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து கழுத்து பீஸில் கிராஸ் பீஸ் வந்து கொடுப்பீங்க. அந்த மாதிரி கொடுக்காம நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து நெக்கு அந்த கிராஸ் பீஸ் தைச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஷோல்டர் உங்களுடைய ரெடி அளவு என்னவோ அந்த அளவை நம்ம கரெக்டாக வந்து கொண்டு வர முடியும். சில டைம் இழுக்கிறனால உங்களுக்கு துணி அதிகமாக போக வாய்ப்பு இருக்குது. அடுத்தது இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஹூக் பட்டி சைடு ரெடி அளவு, வீப்பட்டி சைடு அந்த வீப்பட்டி துணியை விட்டுட்டு அளவு வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ கிளாத்தை இப்போ நான் மடிக்கிற மாதிரி உள்பக்கம் வந்து திருப்பிக்கிங்க. பேக் சைடு மேலே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க, ஃப்ரண்ட்டு வைக்காதீங்க. பேக் சைடு மேலே இருக்கிற மாதிரி வச்சுட்டு ப்ளவுஸில் இருக்கிற சேம் அந்த ஸ்லீவ் ரவுண்டு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஆம் ஹோல் சைடு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆம் ஹோல்கிட்ட நீங்கள் ஒரு 2 இன்ச் வந்து விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்போ நான் வைக்கிற மாதிரி இன்ச் டேப் வச்சு ஆம் ஹோல் ரவுண்டு என்ன வருது அப்படின்றத அதை மார்க் பண்ணிக்கிங்க. கீழே இடுப்பு சுற்றளவு மார்க் பண்ணியிருக்கோம். இது எல்லாத்தையும் நேர் பண்ணி தான் நீங்கள் சைடு வந்து அடிக்கணும். சைடு நீங்கள் அடிக்கும்போது இப்போ நான் என்னென்ன எதெல்லாம் நோட் பண்ணுறேன்னு பாருங்கள். நான் வந்து ஏன் அங்கே ப்ளஸ் மாதிரி வச்சு ஒரு பின் வந்து பண்ணுறேன், கீழே ஏன் பின் பண்ணுறேன்னா சில பேருக்கு வந்து ஸ்லிப் ஆயிடுது, அந்த ப்ளஸ் மாதிரி கரெக்டாக வரலைன்னு சொல்கிறீங்களா, அதுக்காக தான் இப்போ நான் அதில் வந்து பின் பண்ணிவிட்டு தையல் வந்து போட்டு காமிக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், சைடு ப்ளஸ் மாதிரி ரொம்ப கரெக்டாக வந்து வரும். சில சில நுணுக்கங்களை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் நீட்டாக பண்ண முடியும். இப்போ அடுத்த சைடும் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி நான் பேக் சைடு தான் மேலே வந்து வச்சுருக்கேன். ஸ்லீவ் ரவுண்டு வந்து மார்க் பண்ணிட்டோம். ஆம் ஹோல் ரவுண்டு வந்து இதே மாதிரி நீங்கள் டேப் வச்சு செக் பண்ணிக்கிங்க.
அந்த மாதிரி செக் பண்ணும்போது சில பேருக்கு கை உள்ளே போகலை, மேலே ஏறலை, அந்த மாதிரி பிரச்சனை வந்து இருக்காது. அதனால் இந்த மாதிரி செக் பண்ணிவிட்டு நீங்கள் தையல் போடுங்க. இப்போ நான் பாருங்கள் ரெண்டு பீஸையும் கரெக்டாக நேர் பண்ணி ப்ளஸ் மாதிரி வச்சுட்டு அந்த இடத்துல ஒரு பின் வந்து போட்டுக்கிறேன், ஏன்னா ஸ்லிப் ஆகாமல் இருக்கிறதுக்காக. இப்போ என்ன பண்ணலாம், கீழே இருந்து நான் தையல் வந்து போட்டுக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப நீட்டாக lining blouse வந்து ஸ்டிச்சிங் வந்து பண்ண முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.